Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்த குழந்தை முதல் ஒரு வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க வரைக்கும் ஜப்லா வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸுன்னு கூட நம்ம சொல்லலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் மெட்டீரியல் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து எங்களோட பாப்பாக்காக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த மெட்டீரியல். இது ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டென் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஹைட் எடுத்துக்கிறேங்க. கீழே ஆஃப் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இல்லை ஒரு ஃபைவ் இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷோல்டருக்காக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து எங்களோட பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கழுத்து இறக்கம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். மேபி உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நெக்லைன் வந்து நீங்கள் வரைஞ்சிருங்க. ரவுண்ட் ஷேப் கொடுத்தாலும் ஓகே, இல்லை பா ஷேப் கொடுத்தாலும் ஓகே. இந்த மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து பாருங்கள், நான் வந்து ஷோல்டருக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம ஆஃப் இன்ச் கொடுத்தாவே போதும். இதிலிருந்து நமக்கு ஆம்ஹோல் லைன் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கலாம். நான் ஆம்ஹோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம் எல் ஷேப்பில். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கர்வ் லைன் மாதிரி ட்ரா பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க பேட்டர்ன். ஹைட் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்காக. அதே மாதிரி கழுத்து வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இறக்கம் வந்து டூ இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். ஷோல்டருக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, அதே மாதிரி ஆம்ஹோலுக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லைன் ஃபினிஷ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் இந்த சேம் கலர்லேயே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கான்ட்ராஸ்ட்டாக அந்த கிளாத்தில் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ளவர், அந்த மாதிரி அந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். நான் வந்து சேம் க கிளாத்லேயே வந்து எடுத்துக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தனியாக இருக்குது. இது கிராஸ் பீஸ் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைண்டிங் தான் பண்ண போகிறோம். அந்த ஆம் ஹோலில் அதுக்கப்புறம் நெக்லைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஃபினிஷிங் பண்ணுறது பைண்டிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு கிராஸ் பீசஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் மறுபடியும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து ரெண்டு பீஸ் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதில் நெக்லைன் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம நல்ல பக்கம் இருக்குது பாருங்கள் கிளாத்து, அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தான் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வச்சு தையல் போட்டுக்கலாம். கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால நமக்கு டேர்ன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து தையல் போடுங்க. நான் வந்து மெயின் கிளாத் வந்து பாருங்கள் நல்ல பக்கம் தான் வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ அதுக்கு மேலே தான் நான் கிராஸ் பீஸ் வந்து வச்சு தைக்கிறேன். இதை அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம் அந்த கிராஸ் பீஸை. இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா ராங் சைடு வந்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா கிராஸ் பீஸு, இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டு பண்ணி திரும்ப அகைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டு பண்ணணும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமுமே நமக்கு நீட் ஃபினிஷிங் கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஃபோல்டு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அந்த கிராஸ் பீஸை மடிச்சுட்டு மறுபடியும் எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணினீங்க அப்படின்னா ஃபோல்டு பண்ணி அதை ஃபஸ்ட்டு போட்டால் நம்ம தையல் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போட்டுடணும். இப்போ நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீட் ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம பைண்டிங் கிளாஸஸில் வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நெக்லைன் வந்து ஃபினிஷிங் வந்து கிடச்சிருச்சு. நல்ல பக்கம் வச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்பி மடித்து அடிக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொரு இதுலேயும் வந்து தைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், இங்கே நல்லா கவனிங்க. இந்த ஆம் ஹோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஷோல்டருக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருந்தோம். நெக்லைன் மார்க் பண்ணோடனே ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சு போதுமான அளவுன்னு சொல்லி நம்ம விட்டுருந்தோம். இப்போ அது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஆம் ஹோலோட சேர்த்து லைட்டாக ஒரு ஸ்லாண்டிங் மாதிரி கொடுத்து அந்த ஆம் ஹோலோட சேர்த்து கட் பண்ணிடுறீங்க. பார்க்குறதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணிடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த கயிறு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜப்லால் அப்போ தான் நமக்கு வந்து நீட் ஃபினிஷிங் வந்து வரும். இந்த மாதிரி ஸ்லாண்டிங்கை ஆம் ஹோலோட சேர்த்து கட் பண்ணிடணும். ரொம்ப கிராஸாக கட் பண்ணிடக்கூடாது.
இப்போது இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நெக் பீஸ் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த நெக்கில் வந்து நம்ம இந்த கிளாத்தை வந்து கிராஸ் பீஸில் நம்ம கொடுத்துருக்கறனால நமக்கு வந்து மடிப்பு வந்து அவ்வளோ அழகாக வரும். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அந்த நெக் லைனில் ஒரு சின்ன கட்டு மாதிரி கிராஸ் பீஸை தைச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் நீட்டாக நமக்கு வந்து மடிஞ்சு வரும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா இதுலேயும் லைட்டாக ஸ்லாண்டிங்காக வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா கவனிங்க, லைட்டாக அந்த ஸ்லாண்டிங் வந்து ஆம்ஹோலோடு அப்படியே ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி இருந்தால் போதும். கரெக்டாக அந்த கார்னரில் ஸ்லாண்டிங்காக இருக்கிற மாதிரி, அந்த நெக்கோட ஸ்லாண்டிங்காக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து பார்த்தோன்னா ரெண்டு பார்ட்லேயுமே வந்து நெக் லைன் வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சுக்கு வந்து தையல் விட்டுருக்கோம். அதை வந்து மடித்து அடிச்சிடலாம். இந்த மாதிரி குட்டியாக ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து அடிக்கும்போது இருந்தால் போதும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஃபல்ஸ் வைக்கணும்னா ரஃபல்ஸ் வைக்கலாம், இல்லை உங்களுக்கு ஆப்பிள் கட் மாதிரி ஷேப் உங்களுக்கு வரணும் அப்படின்னா அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தாங்க, நம்ம உருவாக்குறதான் டிசைன்ஸு. இந்த மாதிரி கீழ்ப்பக்கம் வந்து மடித்து அடிச்சிடுங்க. ரெண்டு கிளாத்லேயுமே மடித்து அடிச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஹோலோட ஜாயிண்டை வந்து கயிறு மாதிரி கட்டுவோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நீளம் வந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சில் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாலு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க கிராஸ் பீஸில். இப்போது இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இந்த கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மெயின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் அதுக்கு மேலே வச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பீஸை தையல் போடுறேன். இப்போ நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ண பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் நல்ல பக்கம் வச்சு தையல் போட்டு ராங் சைடு திருப்பி உள்ளே மடித்து அடிக்க போகிறோம். நல்லா கவனிங்க. ஆனால் இதுக்கு வந்து சேம் அந்த கயிறும் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்ல பக்கம் வச்சு மெயின் கிளாத் வந்து நல்ல பக்கம் அதுக்கு மேலே வச்சு தான் கிராஸ் பீஸ் வந்து தையல் போட்டுட்ருக்கோம். கரெக்டாக அந்த ஷோல்டர் லைன் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஸ்லாண்டிங்காக கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ அதில் அந்த பிசுறு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து தெரியக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மேலே ஏற்றி தையல் போட்டுக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நமக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும்போது அந்த பிசுறு வந்து தெரியக்கூடாது. அப்போ லைட்டாக நமக்கு தெரியுதுன்னா அந்த தையலை கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது இந்த பக்கம் திருப்பி பாருங்கள், அந்த பிசுறு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. அந்த நெக் ஃபினிஷ் நெக் லைனோடு அப்படியே ஃபினிஷ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா அதை உள் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அகைன் திருப்பி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு மடிச்சு அடிச்சிடலாம். நெக்லைன் ஃபினிஷ் பண்ணோம் பார்த்தீங்களா, சேம் அதே மெத்தட் தான். இதை அப்படி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த ஆம் ஹோல் க்ரா ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம கிராஸ் பீஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து நீட்டாக நமக்கு அந்த கிளாத்து அதுவே வந்து மடிஞ்சு வரும். அப்படி உங்களுக்கு சின்ன சின்ன அர்க்காத்து சின்ன சின்ன கட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கொடுங்க. பட் மெயின் கிளாத்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு வரலாம். கரெக்டாக நம்ம இந்த ஷோல்டர் லைன் வரும்போது வந்து பார்த்தோன்னா நம்ம உள் பக்கமாக கொடுத்துருக்கோம். கரெக்டாக அந்த பிசுறு வந்து வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீஸ் வந்து நீளம் வந்து பதினஞ்சு இன்ச் நீளத்தில் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம் ஹோல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அந்த நெக் லைனும் உள்ளே கரெக்டாக ஃபினிஷ் ஆகிற மாதிரி பார்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த கிளாத்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இப்போ நம்ம மடிச்சு விட்டோம் பார்த்தீங்களா, ஸோ அதே மாதிரி அது மடிஞ்சு இருக்கும் அந்த கிளாத்தே. அப்படின்னா நீங்கள் அப்படியே லைட்டாக கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதே மடிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி கயிறு கட்டுறதுக்காக இப்போ நம்ம தைச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த கிராஸ் பீஸை அந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபோல்டு, ஒரு கால் இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் மடிச்சு அடிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் மடிக்காமல் அடிச்சிட்டிங்க, எது எட்ஜில் வந்து மடிக்கலை அப்படின்னா அந்த பிசுறு வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உள்பக்கமாக மடித்து இப்படி இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். அதை ஃபினிஷ் பண்ணும்போது ரிவர்ஸ் ஸ்டிச் கொடுத்து எடுத்துருங்க. சேம் இதே மாதிரி தான் இருக்கக்கூடிய மூணு பக்கம் ஆம்ஹோலையும் வந்து ஃபினிஷ் பண்ணி இந்த மாதிரி கயிறோடு சேர்த்து நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நெக்லைன் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அப்போ ஷோல்டர் லைன் நமக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகும்போது நமக்கு எந்த பிசுறும் தெரியலை. நெக்லைன் ஆம்ஹோல் லைன் ரெண்டுமே நமக்கு வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு.
அதே மாதிரி இந்த பக்கம் தையல் போட்டு எடுத்துக்கலாம். திரும்ப எகெயின் உங்களுக்கு இன்னொரு தடவை சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஆம்ஹோலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சு தையல் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பிசிறு தெரியக்கூடாது. இப்போ நல்ல பக்கம் வச்சு தையல் போட்டுட்டு உள் பக்கமாக திருப்பி இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு திரும்ப எகைன் இன்னொரு ஃபோல்டு அந்த கிராஸ் பீஸை வந்து மடிச்சுட்டு அடிக்க போகிறோம். கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு குட்டி குட்டி அர்க்காத் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த கிளாத் வந்து சுருங்காமல் நமக்கு வந்து நீட்டாக வரும். இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிங்க, அந்த நெக்லைன் வந்து கரெக்டாக வந்து பிசரில் எதுவும் தெரியாமல் உள் பக்கமாக இருக்கிற மாதிரி இந்த கிராஸ் பீஸை வந்து நம்ம மடித்து தைக்க போகிறோம். இது அப்படியே நம்ம மடித்து அடிக்கும்போது கரெக்டாக வந்து அந்த கயிறுக்கும் வந்து பார்த்தோன்னா அது ஃபோல்டிங் மடித்து அப்படியே வந்து நமக்கு நீட்டாக அழகாக வந்துடும். இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த எட்ஜில் மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து அதுக்கப்புறமா ஃபினிஷிங் வந்து கொடுங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஜப்பில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வச்சு சைடில் வந்து பார்த்தோன்னா தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தையல் போட்டு ஆம்ஹோல் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் வெளியே கை கடையில் காசு கொடுத்து எடுக்கிறதுக்கு நீங்களே வந்து கிளாத் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸில் க்ரியேட்டிவாக உங்கள் குழந்தைக்கு நீங்களே வந்து பார்த்திங்கன்னா அழகாக தைச்சி போடலாம். நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நமக்கு வந்து தையல்லாம் வந்து பார்த்தோன்னா நீட்டாக போட்டிருக்கோம், நம்மளும் வந்து குழந்தைக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோன்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you so much. Next ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அவ்வளோதாங்க, ஃபினிஷிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து என்னோடய பேபிக்கு போட்டுட்டு நான் காமிக்கிறேன்.